இங்க ஒரு டிஎஸ்பி இருக்கிறார், வந்திருக்காரான்னு தெரியல. அவர் எங்க கட்சி நிர்வாகிகள் வந்தாக்கா உட்கார சொல்லுங்க, வேல்முருகன் கட்சி தானன்றாராம். தம்பி பிரேம்குமார்னு ஒரு எஸ்பி இருந்தான் தமிழ்நாட்டில். எஸ்பியா இருக்கும்போது அஷூரன்ஸ் கமிட்டி சேர்பர்சனா இருந்து ஹோம் செக்ரட்டரி டிஎஸ்பி டி வர வச்சு அந்த பிரேம்குமார் எஸ்பியை டிஸ்மிஸ் பண்றதுக்கு கையெழுத்து போட்டவன் வேல்முருகன். அதே மாதிரி குள்ளஞ்சாவடி காவல் நிலையத்தில் விருப்பலிங்க செல்வம் என்பவரை அவர் லாக்அப் டெத், கஸ்டோடியல் டெத். அவர் எஸ்பி பேரு சங்கரன், குறிச்சி வச்சுக்க, எஸ்பியா இருக்கிறான். எஸ்பியா இருந்தவனை கேஸ் போட்டு அவனை டிஸ்மிஸ் பண்ணி அந்த எஸ்பியை 14 வருஷம் ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்தவன் இந்த வேல்முருகன் தான். அதனால என் கட்சி நிர்வாகிகள் வந்தானே அவன் வீட்டு வேலைக்கு வரல, இந்த மக்களுக்காக வரான், இந்த மண்ணுக்காக வரான், இந்த மொழிக்காக வரான், இந்த இனத்திற்காக வரான். காவல்துறை அதிகாரிகள் உரிய மரியாதையோடு நடத்தணும். அலட்சியம் காட்டுறது அதெல்லாம் இங்க கூடாது. தயவு செய்து நாங்க புலிகளோடையும் புலிகளுடைய தலைவரோடும் கரும்புலிகளோடும் கடற்புலிகளோடும் கைகோர்த்து பழக்கி அரசியலுக்கு வந்தவங்க. எங்க நீதிமன்றத்தில் புவனகிரி ஆய்வாளருக்கு தண்டனை, தூக்கு தண்டனை, குள்ளஞ்சாவடி காவல் நிலையத்தை வெடிகுண்டு வைத்து தகர்த்து அதற்காக ஆயுள் தண்டனை, தூக்கு தண்டனை, எல்லா வழக்கையும் சந்தித்தவன்.